டார்க் நைட்ல ஒரு பியூட்டிஃபுல்லான டைலாக் இருக்கும், you either die as a hero or live long enough to see yourself becoming a villain. இந்த டைலாக் நான் இப்ப சொல்ல போற லிஸ்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்க்கு ரொம்பவே பொருந்தும். ஒரு டைம் ஐகானிக்கா பார்க்கப்பட்டாங்க. பல டைரக்டர் மத்தியில மக்கள் எப்பவுமே இவங்கள ஒரு லெஜெண்டரி ஸ்டேட்டஸ்ல பார்த்தாங்க. இவங்களோட படங்களை தேடி தேடி போய் பார்த்தாங்க. ஹீரோ யார் வேணாலும் இருக்கட்டும், ரிட்டன் அண்ட் டைரக்டட் பைன்னு இந்த டைரக்டர்ஸோட பேர் இருந்தா மக்கள் தைரியமா தேட்டர்ல போய் பார்ப்பாங்க. இப்படி இருந்த டைரக்டர்ஸ் அவங்களோட படங்கள் மட்டும் இல்லாம மக்களுக்கு ஏதோ ஒன்று எஜுகேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அரசியல்னா என்னன்னு அவங்க படங்களை பார்த்து தெரிஞ்சுப்போம். அதே மாதிரி லவ்னா என்னன்னு தெரியாத வயசுலயே லவ் இப்படிதான் இருக்குமான்னு நம்ம ஃபீல் பண்ண படங்கள் இவங்க எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஊழல்னா என்ன அப்படிங்கிறத நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படி லெஜெண்டரியா ஐகானிக் டைரக்டர்ஸா பார்க்கப்பட்டவங்க சமீப காலங்களில் ட்ரால் கண்டென்ட்டாகவும் மீம் கண்டென்ட்டாகவும் சோஷியல் மீடியாவில் வறுத்தெடுக்கிற கண்டென்ட்டாகவும் மாறிட்டாங்க. ஏன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த லிஸ்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் எந்த இடத்துல அவங்க லெஜெண்டரி ஸ்டேட்டஸ் அடைஞ்சாங்க அண்ட் சமீபத்தில் ஏன் அவங்களுக்கு அந்த டவுன்ஃபால் அப்படிங்கிறது ஆச்சு, அவங்க சமீபமாக எடுத்த படங்கள் ஏன் பெருசாக ஓடலை அப்படிங்கிறத எல்லாத்தையும் மொத்தமாக பிரேக் டவுன் பண்ணி பார்க்க போகிறோம். Welcome to Bogan Cinebuzz, நான் உங்கள் தேவா. இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது
AR Murugadoss அவர்கள். ஸோ AR Murugadoss அவர்களோட
படம் அப்படின்னு பார்த்தாலே அந்த படத்துல ஒரு விஜிலாண்டிசம் இருக்கும். அதை தாண்டி ஒரு தனி மனிதன் ஒரு மிகப்பெரிய சிஸ்டத்தை எதிர்த்து போராடுறான், ஒரு கிரைமை எதிர்த்து போராடுறான் அப்படிங்கிறது இருக்கும். அதை ஒரு கமர்ஷியல் அண்ட் கண்டென்ட்டை ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணி ஆடியன்ஸ்க்கு ப்ரெசென்ட் பண்ணுறதுல ஒரு மிகப்பெரிய ஸ்கில்ஃபுல்லான டைரக்டர் தான் முருகதாஸ் அவர்கள். அதே மாதிரி அந்த படத்தில் ஹீரோ வந்து ஜஸ்ட் போனா அடிச்சான் அப்படின்ற மாதிரி எல்லாம் இல்லாமல் அந்த ஹீரோவுக்கு பர்சனல் லாஸ் இருக்கும். அதெல்லாம் கடந்து ஒரு இண்டிவிஜுவலாக எப்படி அவன் போராடுறான் அப்படின்றது தான். ஸோ முருகதாஸ் அவர்கள் பற்றி சிம்பிளாக ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, ஒரு கமர்ஷியலையும் கண்டென்ட்டையும் அழகாக பேக் பண்ணி ஆடியன்ஸ் கிட்ட ப்ரெசென்ட் பண்ணுறதுல ஒரு மிகப்பெரிய ஸ்கில்ஃபுல்லான டைரக்டர். அதனால தான் அவர் ஒரு மிகப்பெரிய லெஜெண்டாக பார்க்கப்பட்டார். In fact a film by AR Murugadoss அப்படிங்கிறது ஒரு பிராண்ட். ஆனால் இந்த பிராண்ட் சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய அடி வாங்குதல் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக இப்போ சமீபத்தில் வந்த சிக்கந்தர் அப்படிங்கிற ஒரு படம். இந்த சிக்கந்தர் படம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ட்ரால் கண்டென்ட் ஆகியிருக்கு இப்போ நார்த்தில். இன்ஃபேக்ட் சல்மான் கான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய பிரேக்குக்கு அப்புறம் நிறைய ஃபிளாப்ஸ்க்கு அப்புறம் இந்த சிக்கந்தர் படத்தில் AR Murugadoss அவர்கள் கூட இணைஞ்சாரு. ஹிந்தியில என்ன மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது அப்படின்னா, கஜினி மாதிரி ஒரு படம் இருக்கும். ஏன்னா ஹிந்தி கஜினி AR Murugadoss தான் எடுத்தாரு. ஆல்ரெடி அவர் மேல ஒரு நல்ல ஹோப் அப்படின்றது இருக்கு. சிக்கந்தர் படம் ரிலீஸ் ஆனதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய ஒரு ட்ரால் கண்டென்ட், மீம் கண்டென்ட் ஆகியிருக்கு. குறிப்பா மொத்த பிளேமுமே AR Murugadoss மேலதான் இருக்கு. இன்ஃபேக்ட் நீங்க படம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும், அந்த படத்துல கமர்ஷியலும் ப்ராப்பரா இல்ல, கண்டென்ட்டும் ப்ராப்பராக இல்லை, ஜஸ்ட் ப்ரெசன்டேஷன் மட்டுமே ஒரு மாஸ் அப்பீலாக இருக்கிறதுனால இந்த படம் யாருக்குமே பெருசாக ஒட்டலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சிக்கந்தர் தான் இவர் முதல்ல அடி வாங்குறாரு அப்படின்னு பார்த்தா கிடையாது. அதுக்கு முன்னாடி தர்பார் படம் ஒரு மீடியோரான ஃபிலிம். அதுக்கு முன்னாடி வந்த ஸ்பைடர் படம், ஆக்சுவலாக ஸ்பைடர்லேருந்தே AR Murugadoss படம் மேலே மக்களுக்கு வந்து ஒரு ட்ரஸ்ட் இழந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா ஸ்பைடர் படத்தில் எஸ்ஜே சூர்யா கேரக்டர் தான் எல்லாருமே ப்ரைஸ் பண்ணியிருப்பாங்களே தவிர படமாக யாருக்குமே அது வந்து ஒர்க் ஆகலை. அதே மாதிரி தர்பார் படம் இன்ட்ரெஸ்டிங்கான எலமெண்ட்ஸ் அங்கங்கே இருக்குமே தவிர படம் மொத்தமே ஒரு கிளிஷேவான மூவி தான். அண்ட் மொத்தமும் ஸ்டாரை மட்டுமே நம்பி இருந்ததுனால கமர்ஷியலும் அதில் ஒர்க் ஆகல, கண்டென்ட்டும் அதில் ஒர்க் ஆகல. இது நம்ம முருகதாஸ் சார் படமா அப்படிங்கிற டவுட் வந்து நிறைய பேருக்கு வந்தது. ஏன் முருகதாஸ் அவர்கள் மேலே இவ்வளவு பெரிய நம்பிக்கை மக்கள் கிட்ட இருக்கு அப்படின்னா அதுக்கு முன்னாடி எடுத்த படங்கள் அப்படி. உதாரணமா ரமணா படம் விஜயகாந்த் சாருக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக்காகவே இருந்தது. ஏன்னா அந்த டைம்ல விஜயகாந்த் அவர்கள் படம் வந்து தொடர்ந்து தோல்வியா இருந்தது. ரமணா படம் தான் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு செகண்ட் இன்னிங்ஸையே ஓப்பன் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கும், விஜய்க்கு துப்பாக்கி முன்னாடி வரைக்குமே சுறா, வேட்டைக்காரன் படங்கள் வந்து சரியா போகல. துப்பாக்கி படத்துல படமா மட்டும் இல்லாம விஜயோட அவுட்லுக்கே மொத்தமா மாட்டினாரு. நீங்க விஜய் துப்பாக்கி படத்துல ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஆகட்டும், அவரோட ஹேர் ஸ்டைல் ஆகட்டும், அதுக்கு முன்னாடி வந்த சுறா படங்கள்ல இருக்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அண்ட் ஹேர் ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கும். இன்ஃபேக்ட் துப்பாக்கியில இருந்து விஜய் சாரோட லீக் அப்படிங்கிறது எங்கேயோ போயிருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆக்டர்ஸ்க்கு ஒரு கம்பேக்கே கொடுத்த டைரக்டரால இன்னைக்கு ஒரு ப்ராப்பரான என்டர்டெய்னிங்கான மூவி தர முடியல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வருத்தம். அதே மாதிரி முருகதாஸ் அவர்கள் மேல இன்னொரு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது இருக்கு. இது அஃபிஷியல் அன்அஃபிஷியல் அப்படிங்கிற மாதிரி பல உலாவுது. உதாரணமா இப்ப ரமணா படத்துக்கு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஆக்சுவலா ரமணா படம் கதை வந்து இன்னொருத்தருது, AR Murugadoss sir வந்து அவர்கிட்ட இருந்து வாங்கி அதுக்கு ஒரு ப்ராப்பரா கிரெடிட் தராம எடுத்துட்டாரு. இதை தெரிஞ்ச விஜயகாந்த் அவர்கள் அப்ப எந்த பிரச்சனையும் பண்ண வேணாம் அப்படின்றதுக்காக தான் அந்த ஒரிஜினல் கதை எழுதினார்ல அவரை கூப்பிட்டு தென்னவன் அப்படிங்கிற ஒரு பட வாய்ப்பு தந்ததா ஒரு விஷயம் வந்து அப்போ ஓடிட்டு இருந்தது. அதே மாதிரி கத்தி படம் இஷ்யூவும் எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலாக கத்தி படம் இஷ்யூ வந்து கோபி அவரோட கதை, அதை வந்து முருகதாஸ் அவர்கள் வந்து அவருக்கு தெரியாம எடுத்துட்டாரு, பெர்மிஷன் வாங்காம எடுத்துட்டாரு அப்படின்னு அவரை சுத்தி ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸ் இருந்தது. ஆக்சுவலா கத்தி படம் அந்த கான்ட்ரவர்சி இருக்குல்ல, அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரியல. பட் அந்த ஒரு விஷயம் அந்த டைம்ல சோசியல் மீடியால ஒரு மிகப்பெரிய கண்டென்ட் ஆனதுனால முருகதாஸ் அவர்கள் மேல ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷன் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அவர் எடுக்கிற படங்கள் எல்லாமே இவர் எங்கேயாவது இன்ஸ்பயர் பண்ணியிருப்பாரு, இல்லை யார்கிட்ட பெர்மிஷன் இல்லாம எடுத்திருப்பாரு அப்படிங்கிற ஒரு டாக் அப்படிங்கிறது முருகதாஸ் அவர்கள் மேல ஒரு கம்ப்ளைண்டாவே பார்க்கப்பட்டது. அண்ட் சமீபத்திய படங்கள்ல அவரோட கண்டென்ட் எதுவுமே ஒர்க் ஆகலை அப்படிங்கிறது தான் உண்மை. AR Murugadoss அவர்கள் கண்டென்ட் இல்லாம தவிக்கிறாரு.
எந்த AR Murugadoss? நமக்கு போதி தர்மர் அப்படிங்கிற ஒருத்தரை பத்தி அறிமுகப்படுத்தினவர். அதுக்கு முன்னாடி வரைக்கும் போதி தர்மர்ன்றவர் மேக்சிமம் யாருக்குமே தெரியாதுங்க தமிழ்நாட்டில். போதி தர்மர் ஒருத்தர் இருந்தார், அவர் சைனா வரைக்கும் போனார் அப்படின்னு நமக்கு அறிமுகப்படுத்தின AR Murugadoss அவர்கள் இன்னைக்கு கண்டென்ட் இல்லாமல் இருக்காரு. சிக்கந்தர்னு ஒரு படம் எடுத்து நார்த் இந்தியாவிலேருந்து சவுத் இந்தியா வரைக்கும் அடி வாங்கிட்டு இருக்காரு, மீம்ஸ் ஆகும் ட்ரால்ஸ் ஆகும். இப்போ அடுத்து அவருக்கு மதராசி அப்படிங்கிற ஒரு படம் வருது, which is எஸ்கேவோட இணைஞ்சு நடிச்சிருக்காரு, அனிருத்தோட மியூசிக்கு. இவ்வளோ விஷயங்கள் இருந்தும் சமீபத்தில் ஒரு டீசர் விட்டு இருந்தாங்க, பார்த்தேன், பெருசாக இம்ப்ரெசிவாக இல்லை. பார்ப்போம் அடுத்து வர ட்ரெய்லர்ஸு சாங்ஸ் வச்சு ஹைப் ஏறுதா, பழைய முருகதாஸ் அவர்களை மெட்ராசி படத்தில் பார்ப்போமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்ததாக பார்க்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டைரக்டர் ஹரி அவர்கள். ஸோ அந்த கோயில் பக்கத்தில் written and directed by Hari அப்படின்னு ஒரு ஃப்ரேம் வரும் பார்க்குறீங்களா? அங்கேருந்தே நமக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆரம்பிக்கும். இன்றைக்கும் யாராவது நான் கமர்ஷியல் படம் எடுக்கணும் அப்படின்னு வர்றாங்க அப்படின்னா தயவு செய்து ஒரு தடவை போய் ஹரி படங்கள் எல்லாத்தையும் பாருங்கள். அதில் வந்து எப்படி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க, எப்படி வந்து கேரக்டர்ஸ் வந்து எழுதியிருக்காங்க, எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது படம், எவ்வளோ எங்கேஜிங்காக இருக்குன்னு ஒரு தடவை ரெஃபர் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நம்மளால் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும். ஏன்னா அவரோட படங்கள் அப்படிங்கிறது ஒரு கமர்ஷியல் ஜோன். பல கமர்ஷியல் டைரக்டர்ஸ் இருக்காங்க. உதாரணமாக இப்போ KS Ravikumar இருக்கார். இந்த மாதிரி பல லெஜெண்டரி டைரக்டர்ஸ் இருந்தாலும் ஹரி படம் அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷல் கமர்ஷியல் மூவி. ஏன்னா அந்த படங்களோட கேரக்டரைசேஷன்ஸ் அவ்வளோ டீப்பாக இருக்கும். அதே மாதிரி அந்த படங்கள் அப்படிங்கிறது அவரோட ஐகானிக் சிக்னேச்சர், which is படம் சும்மா ஜெட்டு வேகத்தில் போகும், எங்கேயுமே நிற்காத படம். சில படங்கள் தவிர, உதாரணமாக இப்போ தமிழ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்லோவாக போகும். அதே மாதிரி கோவில் படம் பார்த்தீங்கன்னா அது ஒரு லவ் சப்ஜெக்ட், அது கொஞ்சம் ஸ்லோவாக போகுமே தவிர அதை தாண்டி அவர் எடுத்த எல்லா கமர்ஷியல் படமும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக எங்கேஜிங்காக இருக்கும். அதுதான் ஹரி அவர்களோட சிக்னேச்சர். ஆனால் ஹரி அவர்கள் இன்னும் நிறையா விஷயங்கள் எல்லாம் பிரேக் பண்ணியிருக்காரு. உதாரணமாக இப்போ ஹீரோ வந்து எப்போவுமே நேர்மையாக இருக்கணும், நீதியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயத்தெல்லாம் சாமி படத்தில் ஈஸியாக பிரேக் பண்ணிட்டு போயிடுவார். அப்படிலாம் இல்லை, ஒரு ஆதாயத்தை வாங்கிட்டு வில்லனுக்கு நம்ம சமரசமாக போய் மக்களுக்கு நல்லது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு காமெடியன்ஸ்க்கு ஹீரோவோட ஒரு கனெக்ட் வச்சிருப்பாரு. ஏன்னா அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா படம் ஒரு பக்கம் போகும், காமெடிஸ் ஒரு பக்கம் போகும், வடிவேல் சார் ஆகட்டும் இல்லை விவேக் சார் ஆகட்டும். ஆனால் இவரோட படங்கள்ல காமெடியன்ஸ்க்கும் ஹீரோக்கும் ஒரு கனெக்ட் இருக்கும். இப்போ சாமி படத்துலையும் பார்த்தீங்கன்னா விவேக் வீட்டில் தான் பொண்ணு எடுப்பாரு. அதே மாதிரி அடுத்து வந்த படங்கள் சிங்கம் படம் ஆகட்டும், இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்துல ஹீரோவும் காமெடியனும் கனெக்ட் பண்ணுவார். இவ்வளவு கமர்ஷியல் மாஸ்டரா இருந்தா ஹரி அவர்களோட டவுன்ஃபால் எங்க இருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா சிங்கம் சீரீஸ்ல எப்போ கை வச்சாரோ அங்கிருந்தே ஆரம்பிச்சது. சிங்கம் 1 ஒரு ப்ராப்பர் சூப்பரான கமர்ஷியல் மூவி. சிங்கம் 2 கூட எக்ஸெப்ஷன். ஏன்னா சிங்கம் 2 வந்து படம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்ததுனால படம் வந்து தப்பிச்சிருச்சு. பட் சிங்கம் 3ல இருந்து ஹரி அவர்களோட படங்கள் அப்படிங்கறத மக்கள் வந்து கொஞ்சம் தள்ளி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிங்கம் 3 படத்துல வந்து அந்த ஃபோர்ஸ்ஃபுல் காமெடிஸ் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப அவுடேட்டடா இருக்கும். சூரிய அவர்கள் பண்ற காமெடியெல்லாம் கேட்கும்போது எப்பா நான் படமே பார்க்கல, நான் வெளில போயிடுறேன் அப்படின்ற லெவலுக்கு தான் இருந்தது சிங்கம் 3யோட காமெடி.
அதை அப்படியே கண்டினியூ பண்ணது ஒரு மிகப்பெரிய கொடுமை. நீங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா சாமி ஸ்கொயர் ஆகட்டும், அதுலேயும் சூரி காமெடி வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அதுக்கு அடுத்து வந்த எல்லா படங்கள் ஆக்சுவலாக நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, யானை படம் பரவாயில்லையேப்பா, யானை நல்லா தானே இருந்துச்சு அப்படிம்பாங்க. யானை படமும் அதே தான். நீங்கள் ஹரி அப்படிங்கிற ஒரு பிராண்டுக்கு ஒரு படம் இருக்கும் தெரியுமா, அந்த படங்களில் நீங்கள் யானை கம்பேர் பண்ணீங்கன்னா யானை எல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் யானை எப்படியோ கமர்ஷியலாக ஓடிருச்சு. அது வந்து மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. பூஜை படமும் அப்படிதான். பூஜை படம் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங் எலமெண்ட்ஸ் இருக்கும். உதாரணமாக அந்த வில்லனோட கேரக்டரைசேஷன் வந்து நல்லாயிருக்கும். அந்த வில்லன் வந்து யூபி எல்லாம் போயிட்டு வருவாப்புல, அவர் இங்கே வந்து ஒரு ஆர்கனைஸ் கிரைம்லாம் பண்ணுவாப்புல, அது வந்து செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதை எல்லாத்தையும் தாண்டி கடைசியாக ஒன்று எடுத்தாரு பாருங்க, ரத்னம். ரத்னம் படத்துல தான் ஹரி படங்கள்னாலே இனிமேல் போவே கூடாது அப்படின்ற எண்ணம் வந்து நிறைய பேருக்கு வந்துச்சு. ஏன்னா ரத்னம் படத்துல பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, எமோஷன்ஸ் கனெக்ட் ஆகல, ஆக்ஷன்ஸ் கனெக்ட் ஆகல, சென்டிமெண்ட் கனெக்ட் ஆகல, படம் பேசிங்குமே நிறைய இடத்துல லேகு, படம் வந்து சில இடங்கள்ல ஸ்லோவா இருக்கு, ஹரி படமா அப்படின்ற மாதிரி இருக்கு. சரி, மத்ததெல்லாம் விட்டுறலாம். மியூசிக், காமெடி, சாங்ஸ் ஏதாவது இருக்கானா அது அதுக்கு மேல. கௌதம் மேனன் சீரியஸா பேசின்னு இருப்பாரு, தேட்டர்ல எல்லாம் கொல்லுன்னு சிரிக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இருந்துச்சு ரத்னம் படம். இந்த மாதிரி பல விஷயங்கள் ரத்னம் படத்தை ஒரு அவுடேட்டட் மூவியை தாண்டி இது ஹரி படமா அப்படின்னு கேட்குற அளவு மக்கள் வந்து வந்துட்டாங்க. இப்போ ஹரி அவர்களோட அடுத்த அப்டேட் என்னன்னா, பிரசாந்த் அவர்கள் கூட இணைஞ்சிருக்காரு. ஹரி அவரோட முதல் ஹீரோ வந்து பிரசாந்த், திரும்ப அவரு கூடயே சேர்ந்து அடுத்த படம் வந்து எடுக்கிறாரு. பாப்போம் ஹரி அவரோட சிக்னேச்சரான அந்த ஒரு ஃபிலிம் பை ஹரி அப்படிங்கிறது பிரசாந்த் படம் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து நம்ம பார்க்க போறது பிரம்மாண்டம் சங்கர் அவர்கள். ஸோ சங்கர் சாரோட படங்கள் அப்படிங்கிறது என்னைக்குமே பிரம்மாண்டம் அப்படின்றத தாண்டி அதுல கதை அப்படின்றது ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்ஃபேக்ட் ஒரு டிகேட்ல பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் டைரக்டர்ஸ் ஒரு பக்கமும் சங்கர் அவர்கள் தனியா இருப்பார். சங்கர் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் அப்படிங்கிறது பயங்கர வெயிட். கோல்டுக்கு எப்படி ஒரு வெயிட் இருக்கோ அந்த அளவுக்கு வெயிட்டு எங்காலு. ஆனா இன்னைக்கு சங்கர் அவர்களோட படங்கள் அப்படிங்கிறது என்ன மாதிரி ஒரு பேர் வந்துருச்சு அப்படின்னா, கதையே எங்க இருக்கு, வெறும் பிரம்மாண்டம் மட்டும் வச்சு நாங்க என்ன பாக்குறது அப்படின்ற பேர் தான் வந்திருக்கு. ஏன்னா ஒரு டைம்ல சங்கர் சாரோட படங்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பாலிடிக்ஸ்ல இருந்து லவ்ல இருந்து கருப்பு பணம்னா என்னங்க கருப்பா இருக்குங்களா அப்படிங்கிற கேட்கிற ஆடியன்ஸை தாண்டி ஓ இதுதான் கருப்பு பணமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதும் அவரோட படங்கள் தான். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை அவரோட கதைகள்ல இருக்கும். குறிப்பா பாய்ஸ்னு ஒரு படம் எடுத்தாரு இல்லையா, அந்த படம் ஒரு கம்மிங் ஆஃப் ஏஜ் படம். அந்த படம் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. இன்ஃபேக்ட் அந்த டைம் வந்து நிறைய பேர் கேஸ் எல்லாம் போட்டாங்க, இது வந்து சமுதாயத்தை கெடுக்குது, யூத் எல்லாம் இந்த படத்தை பார்த்தாங்கன்னா கெட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் மேலே கேஸ் எல்லாம் போட்டாங்க. படத்தை ஸ்டாப் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த டைம்ல ஸ்கூல்ல எல்லாம் சொல்லுவாங்க, டேய் பாய்ஸ் படம் பார்த்தா போலீஸ் பிடிக்குதாண்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
இன்ஃபேக்ட் எங்கள் ஸ்கூல் பக்கத்தில் ஒரு தேட்டர் இருந்தது. நான் போய் எப்படியாவது பார்த்துருந்தோம். போலீஸ்க்கு இது பிடிச்சா கூட சார் சார் நான் பென்சில் வாங்க வந்தேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிருக்கேன். ஸோ இப்படி ஒரு பிராண்டாக இருந்த சங்கர் சார் ட்ரால் கண்டென்ட்டாகவும் மீம் கண்டென்ட்டாகவும் மாறி இருக்காரு. குறிப்பாக சமீபத்தில் ஒரு எடிட்டர் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு, ஐயா 7 மணி நேரம் ஃபுட்டேஜ் எடுத்துன்னு வந்து தராரு, இதை வச்சு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேம் சேஞ்சருக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ இன்னைக்கு எப்படி மாறிடுச்சு அப்படின்னா, சங்கர் சாரோட படங்கள் கண்டென்ட்டே கிடையாது, வெறும் பிரம்மாண்டம் மட்டும்தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. இந்த கம்ப்ளைண்ட் ஏன் அப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி சங்கர் சாரோட படங்களில் அந்த ரிட்டன் பைல ஒரு பேர் இருக்கும் பாருங்க, சுஜாதா. எஸ், சுஜாதா அவர்கள் எப்போ தவறுனாங்களோ, எப்போ அவருக்கு ப்ராப்பரான ரைட்டர் சுஜாதா மாதிரி ஒரு ரைட்டர் இல்லையோ, அதுல சங்கர் சாரோட படங்கள் வந்து அடிவாங்க ஆரம்பிச்சது. இதுக்கு இன்னொரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லவா, காதலன் படம் எத்தனை பேத்துக்கு பிடிக்கும்? ஆனா எனக்கு அந்த படம் வந்து சுத்தமா பிடிக்காது. ஏன்னா கதையாவோ களமாவோ படமாவோ என்ன அது வந்து ஒரு விதத்துலையும் இன்ட்ரெஸ்டிங்கே இல்லாத ஒரு படம் தான். வெறும் பாட்டு மட்டும்தான் நல்லா இருக்கும். அதுல லவ் சீன்ஸ் கூட அவ்வளோ போரிங்கா இருக்கும், கிளைமேக்ஸ் எல்லாம் அவ்வளோ கிளிஷேவா இருக்கும். அதுல ரிட்டன் பை பார்த்தீங்கன்னா சங்கர் அண்ட் கேடி குஞ்சுமோன். ஏன்னா அந்த படத்துல சுஜாதா அவர்கள் ஒர்க் பண்ணல. அதை தாண்டி மற்ற படங்கள், இன்ஃபேக்ட் எந்திரன் படத்தில் அந்த சிட்டிங்கிற ஒரு வில்லன், நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம், எப்படியாச்சும் சிட்டியை வந்து அழிச்சிடணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் கிளைமேக்ஸில் தலையை அப்படி பிரிச்சுட்டு அப்படி டாட் வைக்கும் பார்க்குறீங்களா, அந்த இடத்துல எல்லாருமே கண் கலங்குவோம். அந்த அளவுக்கு ரைட்டிங் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கும் அவரோட படங்களில். இன்ஃபேக்ட் ஐ படம் ஓடுனதுக்கு ஒரே காரணம் விக்ரம் கோட்டா தான். ஏன்னா படம் வந்து பெருசாக எங்கேயுமே நல்லா இருக்காது. படத்தோட ஸ்டார்டிங், அதாவது அந்த லேடியோ அப்படிங்கிற ஒரு பாட்டோட விஷுவலோட ஆரம்பிப்பாங்களே, அந்த இடத்துல பிரம்மாண்டம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வெறும் பிரம்மாண்டம் மட்டும்தான் இருக்குமே தவிர படத்துல வேற எதுவுமே இருக்காது. விக்ரம்காக மட்டும்தான் அந்த படம் ஓடுச்சு. 2.0 படமும் கதையாவும் பெருசா இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல, அதுல இஷ்டத்துக்கு அவர் அடிச்சு விட்டுருப்பாரு பல விஷயங்களை. அண்ட் அதுவுமே ரஜினிகாந்த் அவர்களோட பேருக்காக மட்டும்தான். அண்ட் அதை தாண்டி விஷுவல்ஸ், இப்ப சமீபத்திய படங்கள்ல அந்த விஷுவல்ஸ்லையும் அவர் கோட்டை விடுறாரு. அது ஏன் அப்படிங்கிறது தெரியல. இந்தியன் 2ல இந்தியன் தாத்தாவா அப்படின்னு நம்ப வைக்கிறதுல ஒரு மிகப்பெரிய போராட்டம் அவருக்கு வந்திருக்கு. ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, புதைச்சவனை தோண்டி எடுத்து அடிப்பாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி இந்தியன் தாத்தா சேனாபதி எப்பயோ புதஞ்சிட்டாரு, அவரை தோண்டி எடுத்து ட்ரால் கண்டென்ட் ஆக்கிட்டாரு சங்கர் சார் அவர்கள். இப்படி பல விஷயங்கள் சங்கர் சாரோட படங்கள் வந்து அவுடேட்டட் ஆயிடுச்சு. குறிப்பா சாங்ஸ், ஒரு டைம்ல சாங்ஸுக்கு அவ்வளவு செலவு பண்ணது ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா நமக்கு ஆக்சசிபிலிட்டிங்கிறது ரொம்ப கம்மி. நம்மளால பிரமிட் ஆஃப் கீசா போயோ பார்க்க முடியாது, இல்லை ஐஃபில் டவரோ போய் பார்க்க முடியாது. அதனால அதை வந்து ஒரு பாட்டில் வைக்கும்போது எக்ஸைட் ஆகணும். இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு ஃபார்மேட்டில் எடுத்தால் நம்ம ஏன் எக்ஸைட் ஆகணும்? நம்ம கையில் ஃபோன் இருக்குது, நெட் ஸ்பீடு இருக்குது, யூடியூப் இருக்குது, நமக்கு என்ன தேவையோ நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்க போகிறோம். இதை நான் ஒரு பாட்டில் பார்த்து தான் நான் ஏன் எக்ஸைட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஸோ பாடல்கள் அப்படிங்கிறது பயங்கர பிரம்மாண்டமாக எடுக்கிறாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பாட்டினால என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வியாக இருக்குது. அந்த பிரம்மாண்டம் கதையிலையும் களமாகவும் இருந்தால் இன்னமும் மக்கள் வந்து கொண்டாட தயாராக தான் இருக்காங்க.
இன்னும் நான் சொல்லவா, அடுத்து சங்கர் சாரோட படம் ஏதோ ஒன்று அனௌன்ஸ் ஆச்சு அப்படின்னா ஃபிலிம் பை சங்கர் அந்த பிராண்டுக்காக ஒரு ஆடியன்ஸ் இருக்கு, கண்டிப்பாக அந்த படம் போய் பார்ப்பாங்க. ஆனால் அந்த படத்தை பழைய சங்கர் சார் ஸ்டைலில் ஒரு எங்கேஜிங்காக இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு ட்ரெண்டியாக எடுத்தார் அப்படின்னா சங்கர் சார் அவர்கள் எப்பவுமே பிரம்மாண்டம் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சமீபத்தில் ட்ரால் கண்டென்ட் ஆகிட்டு இருக்க மணிரத்னம் அவர்கள். ஸோ மணிரத்னம் அவர்களோட ஃபிலிமோகிராஃபி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பீக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆரம்பத்துல இருந்தே அது ஒரு கிராஃப் வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக தான் இருக்கும். ஒரு மிகப்பெரிய பீக் போகும், அதுக்கப்புறம் ஒரு சின்ன டவுன்ஃபால் வரும், அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய பீக் போகும், மிகப்பெரிய லெகசி போகும், அதுக்கப்புறம் ஒரு சின்ன டவுன்ஃபால் வரும். இப்படி தான் அவரோட ஃபிலிமோகிராஃபி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அவரோட படங்கள் வந்து ஒரு ட்ரால் கண்டென்ட் ஆகி நான் பெருசாக பார்த்ததில்லை. அண்ட் அதே மாதிரி அவரோட படங்கள் வந்து அப்போ ரிலீஸ் ஆன டைம்ல வந்து பெருசாக வரவேற்பு இருந்திருக்காது. ஆனால் அதுக்கப்புறம் காலப்போக்கில் அது வந்து ஒரு கல்ட் மூவியாக மாறி இருக்கும். உதாரணமாக ராவணன் வந்த புதுசில் பெருசாக வரவேற்பு இல்லை. பட் அதுக்கப்புறம் படம் வந்து சேட்டலைட் சேனலில் பார்த்துட்டு இல்லை யூடியூப்ல பார்த்துட்டு எல்லாருமே அந்த ஃப்ரேம் எல்லாம் எடுத்து மிகப்பெரிய பாராட்டுகளுக்கு உட்பட்டுச்சு. இன்ஃபேக்ட் ராவணன் படம் படமாகவே சூப்பராக இருக்கும். அந்த கதைக்களமாகட்டும், அது கொண்டு போன விதமாகட்டும், ஏஸ்தட்டிக்ஸ் ஆகட்டும், எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மணிரத்னம் படம் அப்படிங்கிறது அதுவும் ஒரு மிகப்பெரிய பிராண்ட். ஆனா அந்த பிராண்ட் வந்து எப்போ அடி வாங்க ஆரம்பிச்சதுன்னா கடல்ல இருந்து அடி வாங்க ஆரம்பிச்சது. கடல் படம் அரவிந்த் சாமி அவர்களோட கம்பேக் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. கார்த்திகோட பையன் வந்து நடிக்கிறாரு, அதே மாதிரி அர்ஜுன் சார் நடிக்கிறாரு. இந்த மாதிரி பல எதிர்பார்ப்போட அந்த படம் போய் உட்காந்து பார்த்தா படம் பயங்கர மீடியோர் ஃபிலிமா இருந்தது. கடல் படம் வந்து பாட்டு ஓகே, பிஜிஎம்ஸ் ஓகே, மற்ற எல்லா விஷயமும் ஓகே, கதையாகவும் பெர்ஃபார்மன்ஸாகவும் சரியா இல்லை. அரவிந்த் சாமி அவரோட பெர்ஃபார்மன்ஸ் என்ன ஒரு மேக்சிமமும் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்தாரு. அதே மாதிரி அர்ஜுன் சார் அவர்களும் ஓகே. இவங்க இருக்காங்களே கௌதம் கார்த்திக் ஆகட்டும், அதே மாதிரி ஹீரோயின் ஆகட்டும், அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து பெருசாக ஒட்டாதனால கடல் படம் ரொம்ப ஒர்ஸ்டாக இருந்தது. அண்ட் அதுக்கு அடுத்து ஓகே கண்மணியில திரும்ப மணிரத்னம்னா யாருன்னு காட்டுறேன் பாரு அப்படின்னு எடுத்தாரு ஓகே கண்மணி. ஸோ அந்த படத்துலையும் அந்த coming of age love living together அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாரு. அண்ட் துல்கருக்கு வந்து தமிழில் ஒரு மிகப்பெரிய அறிமுகமானதே ஓகே கண்மணி படம் தான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா செக்கச்சவந்த வானம் எடுத்தாரு. செக்கச்சவந்த வானம் படம் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ஜோன்ல மணிரத்னம் சார் வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் ஒரு படம். அந்த படத்துல கதையாவோ களமாவோ ஈஸியாக நம்ம கெஸ் பண்ணிடலாம் அடுத்து இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறது. ஆனால் அந்த படம் அப்படிங்கிறது ரொம்ப கமர்ஷியல் மீட்டர்ல எடுத்து அதை வந்து ஒரு ஃபாஸ்ட் பேசிங்காக வச்சு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருப்பாரு சிசிவி. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ வந்த Thug Life அப்படிங்கிற ஒரு படம் மிகப்பெரிய அவுடேட்டடா ஃபர்ஸ்ட் டைம் மணிரத்னம் சாரோட படம் வந்து ஒரு ட்ரால் கண்டென்ட்டாக ஆகியிருக்கு அப்படிங்கிறது என்னால் ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா காற்று வெளியிடை படமே வந்து நான் பெருசாக ட்ரால் கண்டென்ட்டாக நான் எங்கேயுமே பார்க்கல. மேபி அப்போ வந்து சோஷியல் மீடியா பெருசாக பூம் ஆகலையா என்னன்னு தெரில, ஆர் இந்தளவு மீம் ஷேரிங் அல்லது ஒரு கண்டென்ட் வைரல் அப்படிங்கிறது அந்த டைம் வந்து பெருசாக இல்லையா அப்படிங்கிறது தெரில.
காற்று வெளியிடை படம் வந்து ஃப்ளாப் தான். படம் வந்து சுத்தமாக நல்லா இருக்காது. ஆனால் நிறைய பேர் வந்து இந்த ஃப்ரேமிங் எல்லாம் எடுத்து பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதித்தியோட பெர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், கார்த்தியோட பெர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி பல ஃப்ரேமிங் ஆகட்டும், அந்த ஷார்ட் பண்ண விஷயங்கள் ஆகட்டும், அதை வச்சு நிறைய பேர் வந்து ப்ரைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. படம் நல்லா இல்லை, பட் இந்த மாதிரி விஷயமெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி. ஆனால் பட் Thug Life தான் for the first time Mani Ratnam படங்கள்லேயே காட்சியாகவும் நல்லா இல்லை, ஏஸ்தட்டிக்ஸாகவும் நல்லா இல்லை, பெர்ஃபார்மன்ஸாகவும் பெருசாக இம்ப்ரெசிவாக இல்லை, இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒர்க் வந்து சரியாக இல்லை. ஸோ படமாக பெருசாக ஒர்க் ஆகலை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வந்து வந்திருக்கு. ஸோ மணிரத்னம்க்கு இது புதுசு இல்லை. அவர் வந்து எப்போவுமே ஒரு டவுன்ஃபாலுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுப்பாரு. அவரோட ஹிஸ்ட்ரி ஆஃப் மூவிஸ் பார்த்தாலே நமக்கு தெரியும். ஸோ இப்போதைக்கு அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு செட்பேக், ஒரு டவுன்ஃபால் வந்து அவருக்கு Thug Lifeல வந்து வந்திருக்கு. பார்ப்போம். அது எஸ்டிஆர் கூட வேற கொலாபரேட் பண்ணுறாராம். திரும்ப இதே மாதிரி எதுவும் பண்ணாமல் தயவு செய்து நல்ல ஒரு கதைக்களம் கொண்டு எடுங்க அப்படிங்கிறது தான் எங்களோட ஒரு மிகப்பெரிய தாழ்மையான வேண்டுகோள். என்ன நீ இத்தனை பேர்த்த பேசிட்டு KS Ravikumar அவர்களை பற்றி பேசவே இல்லையே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஆக்சுவலாக KS Ravikumar அவர்களோட மிகப்பெரிய டெசிஷன் அப்படிங்கிறது நான் ரொம்ப இம்ப்ரெசிவாக பார்க்குறேன். ஏன்னா கடைசியாக அவர் தமிழில் வந்து லிங்கான்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அது கமர்ஷியலாகவும் கண்டென்ட்டாகவும் பெருசாக ஒர்க் ஆகலை. மேபி அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் மட்டும் சில பேருக்கு வந்து ஒர்க் ஆகியிருக்கும், பட் கமர்ஷியலாகவும் கண்டென்ட்டாகவும் ஒர்க் ஆகலை. ஓகே, நமக்கு மசாலா ஃபிலிம் மார்க்கெட் வந்து தெலுங்குல இருக்குது அப்படின்னு தெலுங்கு போகிறாரு. அங்கே வந்து நம்ம பாலையா வச்சு 3 படம் எடுக்கிறாரு. 2 படங்கள் தப்பிச்சிருது. கடைசியாக வந்து ரூலர் அப்படிங்கிற ஒரு படம் மிகப்பெரிய டிசாஸ்டர். அதாவது பாலையா படங்கள் எவ்வளோ கமர்ஷியலாக இருந்தாலும் பார்க்க ஒரு ஆடியன்ஸ் இருக்கும். ஆனால் அந்த ஆடியன்ஸே நிராகரித்த ஒரு படம் தான் வந்து ரூலர். அப்படி ஒரு படத்துக்கு அப்புறம் ஓகே, நம்ம மேபி அவுடேட்டட் ஆகிட்டோம், இல்லை ப்ராப்பரான கதைகள் கிடைக்கிறது இல்லை, நம்ம ரேதர் நம்ம டைரக்ட் பண்ணி நம்ம பேரை கெடுத்துக்கிறத விட நம்ம அப்படியே விட்டுடலாம், நமக்கு ஆக்டிங் வேற இன்னொரு ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறதுனால கடைசியாக ரூலருக்கு அப்புறம் அவர் எந்த படங்களும் எடுக்கல. ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, you either die as a hero அப்படின்ட்டு. இங்கேயே KS Ravikumar அவர்கள் டைரக்ஷனை ஸ்டாப் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஃபுல் டைம் ஆக்டராக அவரோட பொட்டென்ஷியல் காட்டிக்கிட்டு இருக்காரு. நிறைய படங்களில் நடிக்கிறாரு, நிறைய படங்களில் இம்ப்ரெசிவாக இருக்காரு, இம்ப்ரெசிவான கேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை அவர் டைரக்டராக கண்டினியூ பண்ணியிருந்தாருன்னா ப்ராப்பரான கதைகள் இல்லாமல் இப்போ இந்த லிஸ்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் எப்படி அடி வாங்குறாங்களோ சோஷியல் மீடியாவில், அந்த மாதிரி KS ரவிக்குமாரும் ஆகியிருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் ரூலரோட நிறுத்திட்டார், போதும், இதுக்கு மேலே நம்ம விலகிடலாம் அப்படின்ட்டு. அதனால தான் KS Ravikumar அவரோட படங்கள் இப்போவும் நம்ம ஒரு கமர்ஷியல் ஜோனில் நம்ம என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ எந்த டிவியில் போட்டாலும் பரவாயில்ல, KS Ravikumar படம்ல எவ்வளோ நாள் ஆச்சு பார்த்து அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அதனால தான் KS Ravikumar சாரை வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து நான் இன்க்ளூட் பண்ணல. சுசீந்திரன் அவர்கள் நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். அவர் வந்து மொதல் படம் வெண்ணிலா கபடி குழு, அதுக்கப்புறம் நான் மகா நல்ல படம் மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே, பயங்கரமான ஸ்க்ரீன் பிளேங்க அந்த படம், one of the best screenplay அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அழகர் சாமியின் குதிரை, இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் படங்களாக எடுத்தாரு. ஸ்டார் படங்களான ராஜபாட்டை அண்ட் அதே மாதிரி ஈஸ்வரன் படங்கள்ல பயங்கர சொதப்பல். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் ஆஃப் ஃபிலிமோகிராஃபியில் இருக்கார், இப்போவும் ரெலவெண்ட்டாக இருக்கார், பட் மார்க்கெட்டில் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய வருத்தம். ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்து வியந்த லெஜெண்டரி டைரக்டர்ஸ் எல்லாருமே இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் ஒரு ட்ரால் கண்டென்ட் ஆகியிருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த வருத்தத்தோட வெளிப்பாடு தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, குறிப்பாக இப்போ நான் சொன்ன லிஸ்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் ஃபேன்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல வீடியோ ஆர் நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Deva.